Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து புதுசாக சூப்பராக ஒரு DIGIPIN அப்படின்ட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஒரு வீட்டுக்கு வீட்டுக்குமே வந்து மாறுபடும். உங்கள் வீட்டுக்கு எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது, இதனோட நோக்கம் என்ன, இதனால் வந்து என்ன பயன் இருக்குது அப்படின்றத கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு DIGIPIN அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஓகேவா? நிறைய வந்து டீட்டெயில்ஸ் வந்து வரும். இதில் வந்து டி DIGIPIN இந்தியா போஸ்ட்டுன்னு இருக்க பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருந்தால் வந்து இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து எதற்காக எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மள நிறைய பேருக்கு தெரியும், போஸ்ட் ஆஃபீஸ்னாலே பின்கோடு வந்து இருக்குது அப்படின்ட்டு நம்மள நிறைய பேர் தெரியும். அது மூலமாக தான் நம்ம அட்ரஸ்ஸு எல்லாத்துக்குமே வந்து வருது. ஓகேவா? இப்போ வந்து இந்த DIGIPIN இனிஷியேட்டிவ் வந்து எதற்காக எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னுமே சீக்கிரமாக எக்ஸாக்ட் லொக்கேஷன், ஓகேவா? இது வந்து இப்போ எல்லாமே டிஜிட்டலைஸ்டாக மா மாற்றின்னு இருக்காங்க இல்லையா? அதனால் வந்து எக்ஸாக்ட் லொக்கேஷனை உங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் எப்படி சேர்க்கறது, லெட்டராக இருக்கட்டும், இல்லை வேறு எதனா பார்சல்ஸாக இருக்கட்டும். அதே மாதிரி ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து எல்லா இப்போதைக்கு Post office தானே இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது ஓப்பன் சோர்ஸுன்றதுனால எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறது மூலமாக நீங்கள் எல்லாத்துக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைவேட் இதுலேயும் நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் தான். ஓகேவா? இது மூலமாக உங்கள் DIGIPIN எது என்ன ஏதுன்ட்டு தாராளமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதில் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி இங்கிலீஷ் லெஸ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் தமிழில் கூட நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஓகேவா? இது மூலமாக நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இந்த பின்கோடு நம்ம ஆல்ரெடி தெரியும், போஸ்ட் ஆஃபீஸில் பின்கோடு வந்து இருக்கு இல்லையா? அந்த பின்கோடு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து எடுத்துகிட்டு வந்தாங்களாம். ஓகேவா? பின்கோடு அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெ மெயின் தபால் தபால் நிலையம், அப்புறம் கிளை தபால் நிலையம் எல்லாத்துக்குமே வந்து ஒரே பின்கோடு தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிற அந்த DIGIPIN மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டோட்டலாக எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து எக்ஸாக்ட் உங்கள் வீட்டுக்கான லொக்கேஷனை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அதனோட லிங்க்கும் வேணால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? அதுக்கு நீங்கள் உங்களோட வீட்டு இதுவை நீங்கள் தாராளமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் DIGIPIN India post government dot in அப்படின்ட்டு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து வரும். அதாவது now your Digi DIGIPIN அப்படின்ட்டு. ஓகேவா? நோ your DIGIPIN கொடுத்தீங்கன்னா, அலோ கொடுத்தீங்கன்னா உங்களோட லொக்கேஷன் வந்து ட்ராக் ஆகும். ஓகேவா? ட்ராக் பண்ணிவிட்டு அவங்களே வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். சரிங்களா?
இப்போ வந்து இதில் நம்பர் வந்து ஷோ ஆகுதுல, four B seven five eight ஃபோர்ன்ட்டு. இதுதான் உங்களோட DIGIPIN. உங்கள் லொக்கேஷன் ஆக்சஸ்க்கு ஓகே கொடுத்தீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு காமிக்கும். அதே மாதிரி கீழே லாங்கிடியூடு லாட்டிடியூடு லேட்டிடியூடுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த நம்பர் மூலமாக வந்து உங்களுக்கு எது பார்சல் வந்தாலும் சரி, ஏதாச்சும் போஸ்ட்டில் கவர் வந்தாலும் சரி, எல்லாமே வந்து இந்த DIGIPIN இருந்தால் எக்ஸாக்டாக உங்களோட லொக்கேஷன் உங்களோட வீட்டுக்கு வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இனிமேல் தான் வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. இது என்ன நம்பர் என்ன ஏதுன்ட்டு உங்களுக்கு வரதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் வந்து உங்களுக்கு வருதா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? இது வந்து பியூராக ஒரு கவர்மெண்ட்டோட இந்தியன் போஸ்ட்டு தான், அவங்களே வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே வந்து தெரியணும். மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.